தீபத்தூணுல ஏற்றக்கூடிய தீபத்திற்காக உயிரை கொடுத்து
தீபத்தூண்ல தீபம் ஏத்துற வரைக்கும்
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரிலிருந்து தொண்டர் வரை நாங்கள் நிற்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
பாரதிய ஜனதாவினுடைய தலைவர்களிருந்து தொண்டர்கள் வரைக்கும் என்ன செய்ய மாட்டாங்களாம், ஓய மாட்டார்களாம். சரி, அனைத்து சாதியினர்களும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் வரை நாங்கள் சோறே உண்ண மாட்டோம், தலைவர்களிருந்து தொண்டர்கள் வரைக்கும் போராட்டம் பண்ணுவோம்னு சொல்லுங்க. மனசாட்சி இருக்கிறவங்க சொல்ல முடியுமா? ஏன்னா உங்களுக்கு அது தேவையில்லை. இங்க ஜாதிய வன்கொடுமையில பல பேர் கோயிலுக்குள்ள போக தடை விதிக்கிறாங்க சார். இடைநிலை சாதிகள் தாழ்த்தப்பட்டவர்களை பார்த்து நீங்க உள்ள வரக்கூடாது, நீங்க வந்தா தீட்டுன்னு சாமியாடி காட்டுது ஒரு அம்மா. போய் வாசல்ல நின்னுட்டு அப்படிலாம் செய்யக்கூடாது, பாரதிய ஜனதா வந்துட்டு இதனை வன்மையாக கண்டிக்கிறது அப்படின்னு சொல்லுங்க. விழுகிற நாலு ஓட்டும் உழாம போயிடுங்கிற பயமா என்று மக்கள் கேட்கிறார்கள் கமெண்ட்ல. அதற்கெல்லாம் உங்களுக்கு நேரம் இருந்தால் ஒதுக்கி படியுங்கள் என்பதனை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் வச்சு விளாசுறாங்க. அத அரசியல் செய்து நாட்டை நாசமாக்க பார்க்கிறீர்களா கேள்வி கேட்கிறாங்க, பதில் சொல்லுங்க. மறுபடியும் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இது அயோத்தி அல்ல, வட மாநிலம் அல்ல, இது தமிழ்நாடு. குறிப்பா <laughs> இது மத ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் மண் இது. <laughs> இது பெரியார் மண்ணோ பெரியாழ்வார் மண்ணோ அது செகண்டரி, ஃபர்ஸ்ட் இது சமத்துவ மண் என்பதனை நீங்க புரிஞ்சுக்கணும். எனிவே, நீங்கள் பிரிக்க நினைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் தோல்விதான் அடைகிறீங்களே ஒழிய எங்களை பிரிக்க முடியறதில்ல. மாறாக அதிகம் அதிகம் இணக்கத்தை ஏற்படுத்த வைக்கிறீங்க. அதற்காக <laughs> இந்த பிரிவினைவாதிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து தமிழக முதல்வர் அவர்கள் இதற்காக ஒரு சிறப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.